அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். இந்த காலை நேரம் நாம் எழுந்த உடனே ஒரு சிறு ஜெபம். கர்த்தாவே, என்னுடைய விசுவாசம் இந்த பரிசுத்தவானுடைய வாழ்க்கையைப் போல வர்த்திக்க பண்ண வேண்டும். என் விசுவாசம் பெருக வேண்டும். உம்மில் ஆழமான விசுவாசம் கொள்ள வேண்டும். நான் இருக்கிற சூழ்நிலையிலே உம்மில் தாகமுள்ள ஒரு விசுவாசத்தை நான் வைத்திருக்க வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு விசுவாசம்? ரோமர் 4ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் ஆபிரகாமுடைய விசுவாசத்தை சுட்டி காண்பிப்பார். அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கிறவருமாயிருக்கிற தேவனுக்கு முன்பாக நாம் எல்லாருக்கும் தகப்பனானார். அல்லேலூயா. மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல அழைக்கிற தேவன் மேலே ஆபிரகாம் முழு நிச்சயமான விசுவாசத்தை வைத்திருந்தார். எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே கீழ் இருக்கிற வசனங்களை நாம் வாசிக்கும் போது, உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் நம்பிக்கையோடு விசுவாசித்தார். பாருங்கள், நம்புகிறதற்கு ஏதுவில்லாத ஒரு சூழ்நிலையிலே அவருடைய நம்பிக்கை எப்படிப்பட்டதா இருந்தது? விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பிக்கிற தேவன் மேல் அளவற்ற விசுவாசத்தோடு இருந்தார். தன்னுடைய சரீரமும் சாராளுடைய சரீரமும் செத்துப்போனது என்கிற ஒரு உலக பழமொழியின்படி இனி குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்பில்லை என்ற ஒரு சூழ்நிலையிலே ஆபிரகாம் தேவன் மேலே அளவற்ற விசுவாசத்தோடு இருந்தார். பாருங்கள், ரோமர் 4ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் போது, அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய சரீரம் கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். அல்லேலூயா. இந்த தேவனுடைய மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையிலே நம்புகிறதற்கு ஏதுவில்லாத ஒரு சூழ்நிலை, நம்புகிறதற்கு ஏதுவில்லாத காலம், நம்புகிறதற்கு ஏதுவில்லாத சரீரம், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே தேவன் சொன்னால் நிச்சயம் செய்து முடிப்பார். அவராலே முடியாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளாய் அழைக்கிற தேவன். அப்படிப்பட்ட தேவனை கண்டுகொண்ட ஆபிரகாம் அவர் மேலே அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தோடு ஆணித்தரமாய் நம்பினார். வசனம் சொல்கிறது, கர்த்தர் அவர் விசுவாசத்தை நிறைவேற்றினார். இந்த காலை நேரத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ காரியங்கள் இல்லாமல் இருக்கலாம். ஒன்றுமில்லாத சூழ்நிலையிலே நீங்கள் இருக்கலாம். ரோமர் 4ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே நாம் வாசிக்கிறபடி, இல்லாதவைகளை இருக்கிறவைகளாய் அழைக்கிற தேவன். நம்ம சொல்ல சொன்னா, ஜெபிக்க சொன்னா, யார்ட்டாவது ஷேர் பண்ண சொன்னா இல்லை என்கிற வார்த்தை தான் நிறைய வரும். எனக்கு சரீர சுகம் இல்லை பிரதர், எனக்கு ஃபினான்ஷியல சில காரியங்களே இல்லை பிரதர், எனக்கு வேலை இல்லை பிரதர், எனக்கு பிள்ளைங்களுக்கு திருமணம் ஆகலை பிரதர், நிறைய இல்லை இல்லை என்கிற வார்த்தை தான் நிறைய வரும். ஜெபிக்கும் போது கூட நிறைய இல்லாத காரியங்கள் தான் முன்னாடி சொல்லி ஜெபிப்போம். அதே நேரத்தில் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்கிறவர். இந்த காரியத்திலே நான் ஜெபிக்கிற காரியத்திலே விடுதலை கொடுக்கக்கூடியவர் என்கிற விசுவாசம் நமக்குள்ளாய் ஆணித்தரமாய் எழும்புமானால் நிச்சயம் கர்த்தர் இந்த பகுதிகளிலெல்லாம் அற்புதங்களை செய்வார். இந்த காலை நேரத்திலே நம் ஆண்டவரை பார்த்து கேட்கலாம், ஆண்டவரே, இந்த பரிசுத்தவான் ஆபிரகாம் அவருடைய விசுவாசம் எனக்குள் எழும்பட்டும். இல்லாதவைகளை மரித்தோரை உயிர்ப்பித்து செய்கிற தேவன், இல்லாதவைகளை இருக்கிறவைகளாய் அழைக்கிற தேவன் நீங்கள் அல்லவா? ஆண்டவர், உங்கள் மேல் அளவற்ற விசுவாசத்தோடு என் வாழ்க்கையின் இல்லாத பகுதிகளெல்லாம் இருக்கிறவைகளாய் மாறும்படிக்கு தேவன் எனக்கு அற்புதம் செய்வீராக. அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை கொடுப்பீராக. இந்த விசுவாசத்தை போல மத்தேயு 8ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே 100க்கு அதிபதியின் விசுவாசத்தை ஆண்டவர் பாராட்டுவார். இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை காணவில்லை என்று சொல்வார். அந்த மனுஷனுடைய விசுவாசம் நமக்கு ஒரு பாடம், ஆபிரகாமினுடைய விசுவாசம் நமக்கு ஒரு பாடம். இந்த காலை நேரத்திலே நம்முடைய விசுவாசத்தை எழும்ப பண்ணுவோம், அற்புதங்களை பெற்றுக்கொள்வோம். நம்முடைய தேவன் இல்லாதவைகளை இருக்கிறவைகளாய் அழைக்கிறவர். அப்படிப்பட்ட தேவன் உங்கள் வாழ்க்கையில் எவைகள் இல்லையோ உங்கள் விசுவாசத்திலே நீங்கள் இன்னும் பெருக ஆரம்பியுங்கள், பெற்றுக்கொள்வீர்கள். இந்த காலை நேரத்தில் ஒன்று கூடி ஜெபிக்கலாமா? அருமை பிதாவே, நல்ல தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் ஆபிரகாமுடைய விசுவாசத்தை போல எழும்பி விசுவாசத்தினாலே எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. இல்லாதவைகளை இருக்கிறவைகளாய் அழைக்கிற தேவன் அற்புதங்களால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புங்க. இயேசு இரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. God bless you.